அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பாண்டிச்சேரி மடுகரை வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மொட்டை மாடியில் வந்து column concrete போட்டுட்ருக்கோம். ராம்நாத் மிஸ்திரி இருக்காங்க, டீம் இருக்குது. column concrete போடும்போது என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். அன்றைக்கி வந்து நம்ம காலம் ஷார்ட்ரு போட்டுருந்தோம், பார்த்துருப்பீங்க. காலம் ஷார்ட்ரு போட்டோம். இன்றைக்கி வந்து பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாட்டி ஹேண்ட் மிக்ஸ் தான் போடுறோம். கம்மியான காங்கிரீட் தான் பிடிக்கும். மேலே ஃபுல்லாக லோடு ஏற்றியாச்சு. மூணாவது மாடி வேறு, மிக்சர் மிஷின் வச்சு போட முடியாது. அதனால் வந்து கைப்பிடி சோறு தான் போட போகிறோங்கிறதால கையால் கிண்டி காங்கிட்டு போடுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா concrete மிக்ஸ் வந்து எம் டுவெண்ட்டி ஃபைவ் கீழேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். எம் டுவெண்ட்டி ஃபைவ் மிக்ஸ் தான் இங்கே வந்து நம்ம concrete போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து ஒரு மூட்டை பிரித்தோம்னா இங்கே வச்சிருக்க பாண்டால மூணு பாண்டு வருது. அப்போ வந்து ஒன் ஒன் டூங்கிறது M twenty five mixing ratio. அப்போ வந்து நம்ம ஆக்சுவலாக போட வேண்டியது ஒரு மூட்டைக்கு மூணு பாண்டு மணல், ஆறு பாண்டு ஜல்லி போடணும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு பாண்டு மணல் சேர்க்குறோம். நாலு பாண்டு மணல், ஆறு பாண்டு ஜல்லியாக போடுறோம். மணலுக்கு ஈரப்பதத்துக்காக வந்து ஒரு பாண்டு ஒரு twenty five to thirty percent நம்ம மணல் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் பல்கிங்காக. அப்போ போடும்போது ஒரு மூட்டைக்கு நாலு பாண்டு மணல், ஆறு பாண்டு ஜல்லிங்கிற விதத்தில் போட்டு காங்கிட்டு கிண்டிட்டு இருக்கோம். கையால் தான் கிண்டுறோம். ஏன்னா மூணாவது மாடி டெரஸு, அதுவும் இல்லாமல் மிஷின் வச்சும் எதுவும் பண்ண முடியாது. கம்மியான காங்கிட்டு தான் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் வந்து கையால் தான் கிண்டுறோம். ஒரு ஒரு இடத்துக்கும் ரெண்டு ரெண்டு மூட்டை, ஒரு ஒரு குட்டும் ரெண்டு ரெண்டு மூட்டைக்கு கலவை போடுறோம். தனித்தனியாக ரெண்டு ரெண்டு மூட்டையாக போட்டு வச்சாச்சு. கிண்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு மூட்டைக்கு போட்டிருக்கோம். இதே நம்ம வந்து நாலு மூட்டை ஆறு மூட்டைன்னு ஒன்றா போட்டோம்னா கிண்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜல்லி தனியாக பிரிஞ்சு வரத்துக்கும் ஒரு டைமில் கலவையாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் மினிமம் ரெண்டு மூட்டை ஒரு மூட்டை இப்படி போடும்போது ரொம்ப காய் நல்லா குவாலிட்டியாக நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மிக்சிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆள் வச்சுக்கின்றதால அவங்களுக்கும் ஒரு களைப்பு இல்லாமையும் தெரியும். அதனால் அந்த மாதிரி பண்ணுறோம். பாக்ஸு போட்டு வைப்ரேட்டர் போடுறோம். மொட்டை மாடியாக இருந்தாலும் வைப்ரேட்டர் போடணும். போட்டு இது ஃபினிஷிங் அவ்வளோதான் அப்படிங்கிறதுனால இதை வந்து ப்ராப்பரான மிக்ஸியே போட்டுக்கிறோம். இதே நீங்கள் அடுத்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணுவீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா இந்த காலம்லாம் concrete வந்து கொஞ்சம் குறைச்சி எம் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி போட்டு எம் டென் எம் ஃபிஃப்டீன் மாதிரி போட்டு நம்ம உடைக்கிறது ஈஸியாக வைப்போம். இப்போ வந்து நம்ம உடைக்க போகிறதில்ல, அதனால் ஃபைனல் பண்ணிடுறோம். கைப்பிடி சுவர் போடணும். காலத்தெல்லாம் வெட்டிட்டு கைப்பிடி சுவர் போடுறது, காலம் போட்டு கைப்பிடி சுவர் போடும்போது ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்கு தான் இந்த காலமெல்லாம் நம்ம போடுறோம். இதே நீங்கள் அடுத்த ஃப்ளோர் எடுப்பீங்கன்னா காலம் போடுவோம். ஆனால் கொஞ்சம் காங்கிரீட்டோடைய தரத்தை குறைச்சி அந்த ஸ்ட்ரென்த்தை குறைச்சி நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போவோம். இங்கே வந்து அது எதையும் குறைக்க கிடையாது. கீழேருந்தே ஃபாலோ பண்ண ரேஷியோவிலே போட்டு ஃபினிஷிங் பண்ண போகிறோம். காலம் போட்டு இந்த கம்பியெல்லாம் வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுவர் கட்டிட்டு சில்மெட் ஒன்று போடணும். இந்த மாதிரி concrete போட்டு ஒரு மூணு லேயராக வைப்ரேட்டர் போடுறோம். ஒரு லேயர், ரெண்டு லேயர், மூணு லேயராக போடுறோம். மூணே முக்கால் அடி concrete போடுறோம். நாலு அடி கைப்பிடி சுவர் கேட்டிருக்காங்க. மூணே முக்கால் அடி concrete மூணு இன்ச்சு சில்மெட், அதனால் மூணே முக்கால் அடி concrete போடுறோம். போட்டு நல்லா வைப்ரேட்டர் ப பக்காவாக இது பண்ணிட்டு கவர் பிளாக் வச்சு இதுலேயும் கவர் சரி பண்ணிக்கணும். கவர் பிளாக் வச்சுருக்கோம் கையில். இப்போ கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். இது முடிச்சதுக்கப்புறம் தூக்கு பார்க்கணும். தூக்கு பார்த்து இது சரி பண்ணால் தான் அந்த வால் கட்டும்போது நம்மளுக்கு பாலும் காலமும் வந்து ஒரே நேரில் அமையும் நம்மளுக்கு.
பிள்ளையார் கொட்டிக்கு போனீங்க.
இதில் போடுவா, அதில் போடுவா, இதுதானே போட போறீங்க தோட்டா?
ஆமாம், இந்த பக்கம் வாமா.
இங்கேருந்து லேசாக தள்ளுங்க அந்த பக்கம்.
நீ போட, இதை தான் பக்கத்தில் போட்டுக்கலாங்க. அம்மா காமா, ஏய் உன் மூஞ்சாருக்கு போட கொஞ்சம்.
இந்த பக்கம் தள்ளி ரெண்டு அப்படி காய்ச்சணும். இப்படி ரெண்டாவது தள்ளி அந்த கல்லை வெட்டு.
இருங்க இருங்க இருங்க, அதிகமாக ஏற்றாதீங்க.
லைட்டாக லூஸ் பண்ணு,
லூஸ் வைங்க,
லூஸ் பண்ணி
இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க. ஒரு நூல் அதான் ஓகே தான். கீழே இருக்குங்க,
லைட்டாக
லேசாக லூஸ் பண்ணுங்க.
இல்லை இல்லை பாக்ஸ்
பாக்ஸை இழுங்க. இப்போ செட் ஆகிடுச்சு. அப்படியே இருங்க. ஒரு நூல் டைட் வைங்க, போதும். கையை வச்சு டைட்டாக கட்டாதீங்க.
போதும் போதும் போதும்.
ம் போதும்.
இப்படி வாமா.
இங்கேருந்து வைங்க, அங்கேருந்து டைட் டைட் பண்ணுங்க.
என் மகன் தள்ளு. சக்கவை சக்கவை ஒரு பழம்.
கொஞ்சம் அமுத்துங்க.
ஆமாம், எல்லா பிள்ளையும் ரெண்டு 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 எத்து போடு மாமா.
இந்த மாதிரி துண்டு அணைஞ்சிருக்கு. அப்படி இருந்தால் இங்கே வெளில வரணும். தள்ளுங்க. ம் அப்படி வரணும்.
தள்ளு. இரு இரு இரு, அப்படியே இரு.
ம் போதும்.
அப்படியே இருக்கு.
இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஆப்போசிட் சைடும் இன்னொரு தடவை பார்த்துக்கணும்.
ஆமாம், இங்கே வா.
கொஞ்சம் டைட் வைங்க. இங்கே வந்துடுச்சு.
ரைட்டு இரு. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. லைட்டாக லூஸ் வை. அப்படியே இரு. லைட்டாக டைட் பண்ணு.
காற்றடிக்குது. லூஸ் தான் வைக்கணும். லூஸ் அப்படியே இருங்க. இன்னும் ஒரு நூறு லூஸ் வைங்க. அப்படியே இருங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
அதான் ம் சுட்டு பேசுகிறேன். இந்தான்னு வைங்க.
காத்தடி.
ஆ ஓகே.
இந்த மாதிரி வந்து தூக்கு பார்க்கணும். தூக்கு எதனால் பார்க்குறோன்னா காலம் வந்து வெர்டிக்கலாக கரெக்டாக நைன்டி டிகிரி நிற்கிதா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான் தூக்கு பார்க்குறோம். இப்போ ஒரு சைடு பார்க்குறோம் சரியாக இருக்குது, இன்னொரு சைடு பார்க்குறோம் இது சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணோம்னா திருப்பி இந்த சைடும் பார்க்கணும். இந்த சைடு ஏதாவது மாறி இருக்குன்னா இது இப்படி தள்ள போகும்போது அது நேராக தான் செய்யணும்னு சொல்ல முடியாது, இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம். அப்போ திருப்பியும் இந்த சைடு பார்த்து அதை சரி பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த சைடு பார்க்கணும். ஒரு தடவை பார்த்து ரெண்டு தடவையும் பார்த்து ரெண்டு பக்கமும் ஒரே நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணாமல் சரியாக இருந்தால் அது சரி. ஒரு சைடு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இன்னொரு சைடு சரியாக இருக்குன்னா அந்த அட்ஜஸ்ட் பண்ண சைடை சரி பண்ணணும். வெளில உள்ளே இழுத்து வச்சுங்க.
அதுதான் அதுதான் பார்த்தேன்.
என்றைக்குமே மொட்டை மாடி முடியுது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. சாட்ரு பண்ணணும், பெட்டி மாட்டணும், அதுக்கப்புறம் தான் வால் கட்டணும், மெஸ் அடிக்கணும், சில்மெட் மேலே போட்டு அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக பூசி எடுத்துடணும். பந்தல் லைன் கேட்டாங்கன்னா பந்தல் லைன் வைக்கிறது, மற்றபடி அதில் ஏதாவது டிசைன் இருந்தது ஏதாவது இருந்ததுன்னா எலிவேஷன் ஏதாவது செய்யணும் தான் செய்யணும். இதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பெட்டி மாட்டாமல் அடைச்சி கல்லை வச்சு பேக் பண்ணி பண்ணுறது, அடைச்சிட்டு பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ப்ராக்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இது பெஸ்ட்டானது. அது மாதிரி நீங்கள் அடுத்த ஃப்ளோர் எடுக்க போனீங்க காலமுடைய கிரேடை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து கையால் நம்ம கிண்டி போடலாம்னா கிண்டி போடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைக்கு லோடு போட்டு கிண்டி போடுங்க. மொட்டை மாடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லோடு ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. ஒரு ஒரு மூட்டைக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி லோடு ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மேலே இருக்கிற சொல்கிறேன், இது லேசாக இருக்கும் பையன் லேசாக மேலே சொல்கிறா சொல்கிறேன். சும்மா இதில் நாலு அடி கரெக்டாக மாற்ற.
தரையிலேருந்து நாலு அடி.
ஏய்,
சரி, போதும் போதும். போடுறா போடுறா, கை வைக்கிறேன்.
தெரியாது தெரியாதா?
இங்கேருந்து இதெல்லாம் இறக்கி போடுங்க.
போடு. அதுல அந்த ஜல்லி எடுத்துக்கிறாங்க.
சரி.
ரெண்டு பாட்டு போடுவாங்க. அப்பா
அது மேலே பாக்ஸ் மிஷின் பாக்ஸ் உள்ள கை வைக்கக்கூடாது.
இல்லை இல்லை.